அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாம் உம்தத்துஸ் ஸாலிக் வ உத்தத்துன் நாசிக் என்ற இக்கிதாபினை படிக்கவிருக்கின்றோம். நோன்பினுடைய பாடமாக பாடம் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பாடத்தை நாம் காணவிருக்கிறோம். அல்லாஹினுடைய அருளால் இவ்வளவு நாட்களும் நூற்றி ஐம்பத்தி ஐந்தை நாம் பார்த்தோம் இதுவரை. இதற்கு அதை அதற்கு பிறகு நூற்றி ஐம்பத்தி ஆறாவது பாடத்தை அல்லாஹ் நமக்கு படிக்கின்ற கேட்குகின்ற அந்த பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாடத்தினுடைய தலைப்பாக ஆசிரியர் அவர்கள் சொல்கிறார்கள், நோன்பின் ஷருத்துக்கள் நிபந்தனைகள் என்ற இந்த பாடத்திற்கு நாம் தலைப்பிட்டு இருக்கிறோம். இந்த பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பதாக இச்சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். இன்னும் இது அல்லாமல் பல சேவைகள் நம்முடைய அற ரகீப் அறக்கட்டளை சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன என்பதையும் நாங்கள் அறிய தருகிறோம். ரகீப் அறக்கட்டளையினுடைய அந்த பேங்க் அக்கவுண்ட்ஸ் நம்பர் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றன. கியூஆர் ஸ்கேன் வசதியும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. என்ன உதவும் எண்ணம் படை உதவும் எண்ணம் படைத்தவர்கள் தாராளமாக உதவி செய்து நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம் என்ற இந்த இலக்கணத்தில் பயணிப்போமாக. இப்பொழுது பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை நாம் பார்ப்போம். நோன்பின் நிபந்தனைகளில் நீயத்து செய்யும் முறைகள், எப்படி நீயத்து செய்தால் கூடும் கூடாது, எப்படி நீயத்து செய்தால் கூடும் கூடாது, இன்னும் நோன்பின் முறித்தல்கள் குறித்தும் ஆசிரியர் பேசுகிறார்கள். ஏன்னா அல்ஹம்துலில்லா, இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். அல்லாஹு தஆலா படிக்கின்ற இந்த பாடத்தில் நல்ல விளக்கத்தையும் அறிவையும் ஆற்றலையும் அதன்படி நடக்க அல்லாஹ் நல்லருள் வாலிப்பானாக. ஆமீன் யா ரப். அல்ஹம்துலில்லா. வஷர்த்து ஸௌமி அந்நியத்து வல் இம்சாக்கு அனில் முஃபத்திராத்தி. இப்பொழுது ஆசிரியர் அவர்கள் இந்த பாடத்தில் நோன்பினுடைய நிபந்தனை என்ன என்பதை பற்றி இப்பொழுது பேசத் துவங்குகிறார்கள். அதை இப்பொழுது நாம் வாசகத்தோடு பார்ப்போம். முதல்ல நோன்பினுடைய நீயத்துல முதல் என்ன, நோன்பினுடைய நிபந்தனைகள்ல நிய்யத்தில் நிபந்தனைகள்ல முதல்ல என்ன, நீயத். மனதால் நான் நோன்பு பிடிக்கிறேன்னு சொல்லி, அல்லாஹுக்காக வேண்டி நோன்பு நோக்கிறேன்னு சொல்லி மனதில் முதல்ல எண்ணணும். அதற்கு பிறகு சாப்பிடக்கூடிய அனைத்து வஸ்துக்களிலிருந்தும் தன்னை தற்காத்து கொள்வது, தன்னை தடுத்து கொள்வது, இதுதான் நோன்பினுடைய நிபந்தனை முதல்ல.
அப்போ ஷர்த்து சோமி நோன்பினுடைய நிபந்தனையாகிறது அந்நியத்து, நிய்யத்து செய்யணும் அல்லாஹுக்கு. இரண்டாவது ஒல் இம்சாக்கு அனில் முஃபத்திராத்தி, அதாவது சாப்பிடக்கூடிய அந்த வஸ்துக்களை விட்டும் தன்னை தற்காத்து கொள்வதாக, தடுத்து கொள்வதாக இருக்கும். ஏன்னா உண்ணுவது, குடித்தல், பருகுதல் போன்ற எல்லாவற்றையும் தடுத்து கொள்வதாக இருக்கும். இதுதான் நோன்பு. முஃபத்திராத், உண்ணல், குடித்தல், பருகல். ஏன்னா இதனுடைய இப்போ இதை சொல்கிறாங்க. இப்போ என்வி லிகுல்லி யௌமின் ஃபஇன்கான ஃபரதன் வஜப தஅய்யுனுஹு வதபி வத்தபியீதுஹு மினல் லைலி. இப்பொழுது நாம் பார்க்கவிருக்கிறோம் என்ன அப்படின்னா, அந்த நோன்பு பிடிப்பவர் இந்த சாயிம் இருக்கிறார, அவர் மனதால் எண்ணுவார். லிகுல்லி யௌமின், ஒவ்வொரு நாட்களுக்கும் நோன்பை, ரமலானுடைய நோன்பில் ஒவ்வொரு நாட்களுக்கும் அவர் நிய்யத்தை செய்ய வேண்டும், மனதால் நினைக்க வேண்டும், இன்றைய நாளினுடைய நோன்பை நான் நோக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிய்யத்தை செய்ய வேண்டும். ஃபஇன்கான ஃபரதன், அந்த நோன்பு ஃபரதாக இருந்தால், அவர் பிடிக்கின்ற அந்த நோன்பு ஃபரதாக இருந்தால் வஜப தயீனுஹு, அந்த ஃபரதான நோன் அந்த ஃபரதான நோன்பை குறிப்பிடுதல் அவசியமாக ஆகும். ஃபரதான நோன்பை குறிப்பிடுவது, குறிப்பாக்குவது, ரமதான் அப்படின்னு சொல்லி குறிப்பாக்குவது, அல்லது நதுரு நோன்பு, அல்லது கஃபாரா நோன்புன்னு சொல்லி சொல்கிறார்லே ஷரஹ ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி இது ஃபரது நோன்பு, ரமதான் நோன்பு என்று குறிப்பிடுவது அவசியமாக ஆகும். ஏன்னா அதை குறிப்பிடுவது ரமதானுடைய நோன்பு என்று ஃபரதுடைய அந்த ஃபரதை குறிப்பிடுவது, ரம ரமதான் நோன்பு தான் ஃபரது. அது பிறகு நதிர் இருக்குது, கஃபாராவுடைய நோன்பு இருக்குது, என்ன நோன்பு அதை சொல்லணும். ஒத்தபியீ துஹு மினல் லைலி, இன்னும் அந்த நீயத்தை, தபியீ துஹுடி லமீர், அந்த நீயத்தை அவர் மினல் லைலி இரவிலிருந்து இரவாக அதை ஆக்குவது. தபீ துஹுனாலே இரவில் ஆக்குவது தான் நீயத்தை, அந்த நீயத்தை இரவில் ஆக்குவது, மினல் லைலி இரவிலிருந்து இரவோடு இரவாக ஆக்குதல் அவருக்கு ஆக்குதல் வாஜிபாக ஆகும். வஜப தபீ துஹுன்னு சொல்லி முகத்தரில் வச்சுக்கணும். அப்போ ரெண்டில் என்ன பேசுகிறாரு அதையும் பார்த்துடலாம். வலா எதுர் உகூபி உகூஇ மனாஃபில் லிஸ்ஸௌமி. ஆ நைட்டில் நீ செஞ்சதுனால நோன்பிற்கு முனா நோன்பை முறித்த முறிக்கக்கூடிய அந்த காரியங்கள் செய்ததுனால தடை தடை ஏற்படுமா அப்படின்னா தடை ஏற்படாது. காக்கிலின் வஜிமாயின் பாத நீயத்து, நீயத்து இரவில் நீயத்து செஞ்சதற்கு பிறகு உண்ணல் குடித்தெல்லாம் கூடாதா அப்படின்னா கூடும் தாராளமாக. காக்கிலின் வஜிமாயின் மனைவியோட உடல் உறவு கொள்ளலாம். ஆனால் அதனால் அதெல்லாம் ஒரு தடை இல்லை. ஆமாம், சாஃபி மஸ்லக்கில் எப்போ உண்ணல் குடித்தல் கூடாது? ஃபஜருக்கு பிறகு, சூரியன் உதய உதயமாக உதயமானதற்கு பிறகு. அது வரை என்ன செய்யலாம்? உண்ணலாம், பருகலாம். அந்த சல சலுகை வந்துட்டு இருக்குது. அதனால் அதில் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வாங்க பார்க்கலாம். அக்மலுஹு, இன்னும் அந்த நிய்யத்தில் முக்கம்மலானது, ஹூவுடைய எல்லாமே நிய்யத், அந்த நிய்யத்தில் முக்கம்மலானது பரிபூரணமானது. அந்த நிய்யத்து, அந்த நிய்யத்தினுடைய பரிபூரணம் என்ன? பரிபூரணமாகிறது. ஐயன்விய, அந்த நோன்பாளி நியத்து செய்வதாக இருக்கும், மனதால் எண்ணுவதாக இருக்கும். சௌமகதின் அன் அதாஇ ஃபரதி ரமதான ஹாதிஹி ஸனதி லில்லாஹி தஆலா. இதெல்லாம் நம்ம வழமையாக ஒவ்வொரு ஆண்டும் நம்ம நியத்து செய்யக்கூடிய நியத்து தான். ஏன்னா அது என்ன? நவைத்து சௌமகதின் அன் அதாஇ ஃபரதி ரமதான ஹாதிஹி ஸனதி லில்லாஹி தஆலா, இந்த நியத்து தான். இப்போ இதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ளலாம். உயர்ந்த அல்லாஹுவிற்கு இந்த வருடத்தினுடைய அந்த நோ ஃபர்தான நோன்பை அதா செய்வதை தொட்டும் நாளை நோன்பு பிடிக்க நிய்யத்து செய்கிறேன் என்று அவர் நிய்யத்து வைத்தல் ஆகும். அந்த நிய்யத்தினுடைய பரிபூரணம் என்பது. வலவ் அஹ்பரஹு பிர்ருயதி லைலத ஷக்கி மன் யஸிகு பிஹி. இப்போ இதிலிருந்து ஒரு மசாயில் சொல்றார். என்ன அப்படின்னா, ஒருவர் அந்த நோன்பாளி இடத்துல செய்தி அறிவித்து பிற விஷயமாக பேசுகிறார். நோன்பு எப்போ ஸ்டார்ட் ஆகும்? பிற பார்த்தாதான் கண்ணால். அப்போ அந்த பிறையை பற்றி பிறை செய்தி அவருக்கு மட் இன்னொருவர், அவருக்கு நம்பிக்கையான ஒருவர் அவரிடத்துல சொன்னாதான் நோன்பு கடமையாக ஆகும். அந்த நம்பிக்கையான நபர் எப்படி இருக்க வேண்டும்? அந்த நீ அந்த ஊரினுடைய நீதிபதி, அந்த அந்த ஊரினுடைய ஹாக்கிம் இருக்கிறார, கவர்னரோ பொறுப்பாளர் இமாமோ, அப்படி ஹாக்கிம் இருப்பார் இல்லையா, அந்த நீதிபதி. அந்த நீதிபதி யாருடைய சாட்சியை ஏற்றுக்கொள்வாரோ அவருடைய சாட்சியாக இருக்கணும். யாருடைய சாட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டாரோ அப்படிப்பட்டவர்களிலிருந்து அவருடைய அவர் அவர்கிட்ட சொல்லக்கூடிய அந்த சாட்சியாளர் இருக்கக்கூடாது. உதாரணமாக பெண்களுடைய சாட்சியை நீதிபதி ஏற்றுக்கொள்ள மாட்டார். அந்த ஊரினுடைய இஸ்லாமிய நாடாக இருந்தால், ஊராக இருந்தால் கவர்னர் அந்த ஜ நீதிபதி காதி ஏற்று ஏற்றுக்கொள்ள மாட்டார். வஅபீதின் நிஸ் நிசாக்கு ஜம நிஸ்வத், ஏன்னா பெண் பெண்கள் பெண்களுடைய சாட்சி. அப்துக்கு ஜம அபீது அடிமைகள். சிபியானின் இன்னும் சிபி சபியுக்கு பன்மை சிபியான். அப்போ சிறுவர்களுடைய சாட்சிகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அந்த மாதிரி எந்த சாட்சிகளை ஹாக்கிம் அந்த காசி ஏற்றுக்கொள்ள மாட்டாரோ அவருடைய அந்த சாட்சியை, அந்த மாதிரி நபர்களுடைய சாட்சியை சாட்சியுடைய அடிப்படையில் நோன்பு பிறப்பார்த்தங்கிற செய்தியை கேட்டு நோன்பு வைக்கக்கூடாது. அவர் யாருடைய சாட்சியை ஏற்றுக்கொள்வாரோ அந்த நபர் நம்பிக்கையான நபருடைய சாட்சியை கொண்டு நோன்பு பிடிக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. வலவ் அஹ்பரஹு, ஒருவர் செய்தி அறிவித்தால், அதாவது நம்பிக்கையான ஒருவர், இதான் மையசிகு பிஹிங்கிறத ஃபாயில் அஹ்பரங்கிற லவ் அஹ்பரஹுங்கிற ஷர்த்தியத்தான இந்த ஜும்லாவுக்கு அஹ்பரங்கிற இந்த ஃபிஅலுக்கு ஃபாயில் மையசிகு பிஹி தான். நம்பிக்கையான ஒருவர் அவருக்கு செய்தி அறிவித்தார், அந்த சாயிமுக்கு நோன்பாளிக்கு, பிர்ருயத்தி பிறை பார்ப்பதை கொண்டு, லைலத்த ஷக்கி ஷக்குடைய நாளில், ஷாபான் பிற இருபத்தி ஒன்பதுல செய்தி அறிவித்தார். இந்த சக்குடைய நாள் பிற இருபத்தி ஒன்பதினுடைய அந்த சக்குடைய நாளினுடைய சந்தேகத்திற்குரிய நாளினுடைய இரவில், சக்குனா சந்தேகம், இரவில் இரவில் செய்தி அறிவித்தால் மன் இப்படிப்பட்ட ஒருவர் யசிகு பிஹி எந்த நபரை, பிஹியுடைய லமீர் மன் சிலா, மன்கிற சிலா பத்து மீனும், எந்த நபரை அந்த நோன்பாளி, யசிகுடைய ஃபாயில் நோன்பாளி, நோன்பாளி நம்புவாரோ உறுதி கொள்வாரோ அப்படிப்பட்ட மனிதர் அவருக்கு அந்த நோன்பாளிக்கு செய்தி அறிவித்தால். இன்னும் இந்த ஷர்த்தித்தான ஜும்லா முடியலை. ஷர்த்தித்தான ஜும்லா எங்கே முடியும்? சஹ, இதுதான் ஜவாபியத்தான ஜும்லா. மிம்மன் அந்த மனிதரிலிருந்து அந்த நம்பிக்கை நபராக இருக்க வேண்டும். லா யக்பலுஹு அல் ஹாக்கிமு அந்த நீதிபதி எந்த மனிதரை ஏற்றுக்கொள்ள மாட்டாரோ அப்படின்னா அவருடைய சாட்சி ஏற்றுக்கொள்ள மாட்டாரோ. மின் நிஸ்வதி நிசாவுக்கு ஜம நிஸ் பன்மையாக சொல்றாங்க, பெண்களிலிருந்து, வஅபீதின் அடிமைகளிலிருந்தும், வசுபியானின் என்னும் சிறுவர்களிலிருந்தும், எந்த எந்த சிறுவர்களிலிருந்தும் அந்த காசி எந்த நபருடைய சாட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டாரோ அப்படிப்பட்ட மனிதர்களிலிருந்து நம்பிக்கைக்குரியவர் ஒருவர் சாட்சி சொன்னால் ஃபனவா அந்த நோன்பாளி நியத்து செய்வார் மனதால், நான் நாளைக்கு நோன்பு பிடிக்கிறேன், பினா அன் அலாதாலிக்க அந்த மேல் சொன்ன அந்த பிறை பார்ப்பதின் மீதுள்ள அந்த அடிப்படையில் அவர் நியத்து செய்வார். அப்படி நியத்து செய்தால் இன்னும் முடியல சரத்தியத்தான் அந்த ஜும்லா. ஃபகான அந்த நோன்பு, கானவுடைய இஸ்மு சௌம், அந்த நோன்பாகிறது மின் ஓ அந்த நோன்பாளியிடமிருந்து, சாயிம் அந்த நோன்பாளியிடமிருந்து அது ஆகியிருந்தால், அந்த அடிப்படையிலே அவர் நியத் செய்த அந்த நோன்பு அவருடைய புறத்திலிருந்து ஆகியிருந்தால், இப்போ ஷர்த்தியத்தான் இந்த ஜும்லாவுக்கு ஜவாபியத்தான இந்த ஃபியலியத்தி தான் ஃபியலியத்தான ஜும்லா வாசகம் இதான். சஹ சஹனா சஹ சௌமு மின்ஹு அவருடைய புறத்திலிருந்து நோன்பு சரியாக ஆகிவிடும், ஆகிவிட்டன, சரியாக ஆகிவிடும் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். ஓ இன்னவாஹு, இப்போ கொஞ்சம் மேலேயே ஓ இன்னவாஹு, இப்போ ஓ இன்னவாஹு இன்னும் அந்த நோன்பு நோன்பு பிடிப்பவர் அந்த நோன்பை நியத்து செய்தார். மின் கைரி இஹ்பாரி அஹதின் யாருடைய செய்தி அறிவிப்பும் இன்றி, செய்தி அறிவித்தலும் இல்லாமல் அவர் என்ன செய்து அறிவிப்பாமல் இருப்பதிலிருந்து அவர் அந்த நோன்பை பிடித்தால், ஃபக்கா யாருமே செய்தி அறிவிக்கல அவருக்கு பிறையை பற்றி, இன்றைக்கு நாளைக்கு பிற இன்றைக்கு பிற பார்த்தப்பட்டது நாளைக்கு நோன்புன்னு சொல்லி என்ன செய்யலை, யாருமே செய்தியை அறிவிக்க அறிவிக்காமலேயே அவர் அந்த நோன்பை பிடித்தால் ஃபக்கான அந்த நோன்பாகிறது மின்ஹு அந்த சாயிமிடமிருந்து அந்த நோன்பாளியிடமிருந்து அந்த அப்படிப்பட்ட நோன்பாக அது ஆகியிருக்குமேயானால், ஒயின் இன்னவாவுடைய ஷர்த்தியத்தான ஜும்லா இது வர இப்போ ஜவாபியத்தான ஜும்லாவை பார்க்கலாம். லம் யசிஹ, அந்த நோன்பு சரியாக ஆகாது, நிகழாது அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு சொல்றாரு ஆசிரியர், சவா உன் ஜசமன் நிய்யத அவு தரத்தத ஃபகால இன் கான கதன் மின் ரமதான ஃபஅன ஸாயிமுன் வ இல்லா ஃபமுஃப்திருன் என்று சொல்கிறார்கள். இப்போ இந்த மாதிரி யாருடைய செய்தியும் கேட்காமல் நோன்பு வச்சார். அப்போ நோன்பு வச்ச அந்த நோன்பாளி சவா உன் ஜசமன் நீயத்தை, நீயத்தை அவர் உறுதி கொண்டாலும் சரி, நான் நோன்பு நோ நான் நான் நாளைக்கு நோன்பு பிடிக்கிறேன் என்று அந்த நோன்பாளி நீயத்து கொண்டிருந்தாலும் சரி, நோன்பு நிகழாது. ஏன்னா யாரும் பிறப்பார்த்த செய்தி யாரும் அறிவிக்கலை, எப்படி நோன்பு நிகழும்? அவ் அல்லது தரத்தத, அவர் குழப்பமாக என்ன செய்தார், சொன்னார். இப்படிப்பட்ட தரத்ததன தர குழ குழப்பம் அடைந்தால், குழப்பம் அடைந்தாலும் சரி, இந்த சவாவுன்னு வச்சுக்கோங்க, சவா உன் ஜசமன் நீயத்தை அவ் சவா உன் தரத்தத, அவர் குழப்பம் அடைந்தாலும் சரி. என்ன குழப்பம் அடைஞ்சு இப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை சொன்னார்? ஃபகால, அந்த நோன்பாளி சொன்னார், இன்கான கதன் மின் ரமலான ஃபஅன சாயிமுன், என்ன நாள் இன்கான நோன்பாகிறது ஆகியிருந்தால், கதன் நாளை, மின் ரமலான் ரமலானிலிருந்து முதல் நோன்பாக நோன்பு ஆகியிருந்தால், நோன்பு ஆகியிருந்தால் நாளை நாளை ரமலான் மாதம் நோன்பாக ஆகியிருந்தால் ஃபஅன சாயிமுன், நான் நோன்பாளியாக இருப்பேன், நோன்பு பிடிப்பேன் என்று அவர் சொன்னார். ஓ இல்லா, அதாவது நாளை ரமலானுடைய நோன்பாக இல்லாவிட்டால் ஃப முஃப்திருன், அவர் சொன்னார் ஃப அன முஃப்திருன், நான் நோன்பை விடுவேன், நோன்பு பிடிக்க மாட்டேன் என்று அவர் சொன் சந்தேகமாக சொன்னாலும் சரியே, அவருடைய நோன்பு நிகழாது. இங்கே போயிடணும். அப்போ அது வரைக்கும் ஒரு ஜும்லா, ஒரு மசாயில சொல்லிட்டாங்க. ஒயின் நவாகுலிருந்து முஃப்திருன் வர ஒரு மசாயில், சரியா? இன்னும் அடுத்து இன்னொரு மசாயில் சொல்ற போறாங்க ஆசிரியர். ஒலவ் கால லைலத்த தலாசீன மின் ரமலான இன் கான கதன் மின் ரமலான ஃபஅன ஸாயிமுன் வ இல்லா ஃபமுஃப்திருன் ஃபகான மின் ரமலான ஸஹ அப்படின்னு சொல்றார். இப்போ பொதுவாக ஒரு சூழலை சொல்றார் நியத்து செய்யக்கூடிய முறையில். மேலே வந்து இஹ்பார் கைர இஹ்பார் சொன்னார், அதில் அதை கொண்டு விஷயத்தை சொன்னார். இதில் சொல்கிறது இஹ்பாரோடு ஒருத்தர் செய்தி அறிவிக்க நிலையில் அவர் நோன்பு வைக்க நோன்பு வைக்கும் பொழுது இப்படி ஒரு வாசகத்தை சொன்னார், அல்லது பொதுவாக சொன்னார். அது பிற செய்தியை விடுங்க, பொதுவாக அவர் சொன்னார். என்ன சொன்னார்? ஒருவர் ஒலவு கால, அந்த சாயிம் சொன்னார், அந்த நோன்பாளி சொன்னார், ஒலவு கால, அந்த நோன்பாளி சொன்னால், லைலத்த தலாசீனம் என் ரமதான, ரமதானிலிருந்து முப்பதாவது நாளில் அவர் சொன்னார், இன்கான கதன் மின் ரமதான, நாளை நான் ரமதானிலிருந்து நாளை அந்த நோன்பு ஆகியிருந்தால், அதாவது நாளை நோன்பு ஆகிறதா, இன்காருடைய இஸ்மு சௌம், நாளை நோன்பு ஆகியிருந்தால் மின் ரமதான், ரமதானிலிருந்து, அதாவது நாளை ரமதானுடைய நோன்பாக ஆகியிருந்தால் ஃபஅன சாயிமுன், நான் நோன்பாளியாக இருப்பேன், நோன்பு பிடிப்பேன். ஒயில்லா ஃப முஃப்திருன், அல்லது நோன்பு இல்லையானால் ஃபஅன முஃப்திருன்னு சொல்லி முகத்தரில் வச்சுக்கணும், நான் நோன்பை நோன்பு பிடிக்காதவனாக இருப்பேன், நோன்பாளியாக இருக்க மாட்டேன் என்று ஒருவர் சொன்னால் ஃபகான மின் ரமதான, அவர் சொன்ன மாதிரியே அந்த நோன்பாகிறது நாளை ஆகியிருந்தால், ரமதானுடைய நாளாக மறுநாள் ஆகியிருந்தால் சொஹ, அவருடைய நோன்பு சிஹத்தாக ஆகும். அப்படி இல்லைன்னா நோன்பு சிஹத்தாக ஆகாது அப்படின்னு சொல்கிறார். சரியா? இது ஒரு ஜுசி மசாலா சொல்லிட்டார், பொதுவான ஒரு சட்டம் இது. ஒருவர் சொன்னார் இப்படி, வயசிஹுன் நஃப்லு பினியதி முத் பினியத்தின் முத்தலகத்தின் கபல ஜவாலி. இப்போ நஃபிலான நோன்பு பொதுவாக அந்த லுஹருடைய தொழுகை இருக்குல்ல, ஜவாலுக்கு முன்னால் சூரியன் சரியாக நே உச்சி வெயில் சொல்கிறாங்க இல்லையா, அதிலிருந்து கொஞ்சம் என்ன செஞ்சிருச்சு, சாஞ்சிருச்சு லுஹருடைய டயம். அந்த ஜவாலுக்கு முன்னால் உள்ள அந்த லுஹருடைய நேரத்திற்கு முன்னால் வரை பொதுவாக நிய்யத்தை கொண்டு நஃபிலான நோன்பு பிடிப்பது கூடும். அதுதான் சொல்ல வர்றாரு. புரியுதா? ஆனால் என்ன செய்திருக்கக்கூடாது, சாப்பிட்ருக்கக்கூடாது, தண்ணி குடிச்சிருக்கக்கூடாது. காலையிலேருந்து ஒருவர் ஒன்றுமே சாப்பிடலை. இப்போ என்ன செஞ்சார்? ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் வருது. ரசூல்லா வந்து வீட்டில் வந்து கேட்டாங்க, இன்னைக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்குதா? வீட்டில் பதில் சொல்லப்பட்டது ஒன்றும் இல்லைன்னு சொல்லி. அப்போ நான் நோன்பாளின்னு சொல்லிட்டாங்க ரசூல்லா, நோன்பு வைக்கிறேன்னு சொல்லி. அப்போ அந்த ஹதீஸை வச்சு அதை சொல்கிறாங்க மென்ஷன் பண்ணி. அப்போ பொதுவாக நஃபிலான நோன்பாக இருந்தால் கூடும், ரமதானுடைய ஃபரதான நோன்பாக இருந்தால் அது கூடாது. அந்த மாதிரியெல்லாம் ஃபரதான நோன்பாக இருந்தால் விடியல் காலை சஹர் சாப்பிடணும், சுன்னத்து, அந்த நேரத்தில் தான் நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நைட்டு அதை குறிப்பிடணும்னு சொல்கிறாங்க ஷாஃபி மதுஹபில் பிரதான நோன்பாக இருந்தால். அதனால் நஃபிலான நோன்பு கூடும், எப்படினாலும் வச்சுக்கலாம். ஜவால் வர அதுக்கு முன்னாடி வர நியத்து வச்சுக்கலாம். வயசிஹுன் நஃபிலு, நஃபிலான நோன்பு பிடிப்பது கூடும். வயசிஹுன் நஃப் நஃப்லு, நஃபிலான நோன்பு வைப்பது கூடும். சிஹத்தாக ஆகும். பினியத்தின் முத்தலக்கத்தின், பொதுவான ஒரு நியத்துக்கு நான் நான் நோன்பு பிடிக்கிறேன் அப்படி சொன்னால் போதும். ரமதானுடைய மாதம் நாளை அப்படின்னு சொல்ல தேவையில்லை, ஃபரதுக்கு சொல்கிற மாதிரி. கபல ஜவாலி, ஜவாலுடைய அந்த நேரத்திற்கு முன்பதாக ஒருவர் நான் நிய்யத்து செய்கிறேன், நோன்பு பிடிக்கிறேன் என்று அந்த பொதுவான நிய்யத்தை கொண்டு ஒரு நோன்பு பிடித்தால் அவருடைய நஃபிலான நோன்பு குண சிஹத்தாக ஆகும் சொல்கிறாங்க. அடுத்து பார்க்கலாம்.
وإن أكل أو شرب أو استعط أو احتقن أو صب في أذنه فوصل دماغه أو أدخله أصبعا أو غيره في دبره அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நோன்பு எதை கொண்டு முறியும், நோன்பினுடைய முறித்தல்கள், நோன்பு பாத்தில் ஆகுமே, அதை பற்றி நிறைய ஜுஸி மசாலாக்கள் அடிக்கிட்டே போகிறாங்க. இந்த பாடம் பதினஞ்சு நிமிஷம் இன்னும் இருக்குது. அதற்குள் முடிந்த அளவிற்கு அதை நாம் பார்ப்போம். அப்படி முடியவில்லையானால் அடுத்த நம்ம பதிவில் நூற்றி ஐம்பத்தி ஏழு நினைக்கிறேன், நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பதிவில் நான் பார்க்கலாம். இப்போ வாங்க அந்த ஜுசி மசாலா பார்க்கலாம். முபத்திலாத்து சௌம், நோன்பை முறிக்கக்கூடியவைகளை பற்றி சொல்கிறார். ஒ இன் அக்கல, அந்த நோன்பாளி சாப்பிட்டால், அக்கலவுடைய ஃபாயில் வரக்கூடிய அத்தனை ஃபாயிலினுடைய ஃபாயில் நோன்பாளி சாயிம்னு வச்சுக்கணும். ஒயின் அக்கல நோன்பாளி சாப்பிட்டால், அவ் அல்லது ஷரிப நோன்பாளி குடித்தால், அவ் இன் ஷரிபன் இருக்கு, எல்லாமே இந்த அவுல இன்னில் தான் அத்துஃபு. அவ் இஸ்தாஅத்த மூக்கின் வழியாக மருந்தை ஊற்றினால், அவி ஹத்தகன ஊசி வழியாக மருந்தை அவர் ஏற்றினால், ஊசி வழியாக மருந்தை செலுத்தினால், குளுக்கோஸ் கூட வைக்கலாம், ஊசி வழியாக தான் போதும். அப்படி ஏற்றினால், அவு சப்ப அல்லது தண்ணீரை ஊற்றினார், ஃபி உதுனிஹி அவ அந்த நோன்பாளி தன்னுடைய நோன்பாளி சாயிமுடைய அவர் தன்னுடைய அந்த நோன்பாளி தன்னுடைய காதிலே தண்ணீரை ஊற்றினால், ஃபவசல திமாகஹு அந்த தண்ணீர் அந்த தண்ணீர் வசலவுடைய ஃபாயில் தண்ணீர், அந்த தண்ணீர் சேர்ந்த திமாக திமா திமாகஹு அவருடைய மூளையிலே. அதாவது திமாகஹு வந்து என்ன அப்படி அர்த்தம் போடுறாருன்னா பத்து நம்பர், அது வந்து மூளைன்னு இல்லை, திமாகஹு வந்து ஆ அவருடைய காதுக்கு உள்ளே, திமாகனா திமாக இல்லை, அவருடைய காதுக்கு உள்ளே அப்படின்னு அர்த்தம். திமாகுனா அவருடைய காதுக்கு உள்ளே, ஏன்னா காதில் ஊற்றினா இப்படி மூளைக்கு போகும், அது சம்மந்தம் இல்லை இல்லையா? அதனால் அதில் கா அவருடைய காதுக்கு உள்ளே அது போனால் அந்த தண்ணீர், அவ் அல்லது அது ஹல உஸ்பு அன் அல்லது அந்த அவர் அஸ்பா ஜமு அசாபி உஸ்பு, உஸ்புங்கிறது ஜமு தான். ஏன்னா அப்போ விரல்களை நுழைத்தார், தன்னுடைய அஞ்சு விரல்கள் இருக்குது, அதில் ஒரு விரல் விரல்களை நுழைத்தார் அந்த நோன்பாளி, ஏதாவது ஒரு விரலை ஏதாவது ஒரு விரலை, அவ் அல்லது கைரஹு ஃபீ துபுரிஹி விரல் அல்லாத, ஏன்னா கைரஹி கைரஹு தமீர் அந்த விரல் அல்லாதவற்றை அவர் நுழைத்தார், ஃபீ துபுரிஹி அவருடைய பின்புறத்திலே, அவ் குபுலிஹா பெண்ணாக இருந்தால், இப்போ குபுலி இந்த ஹா வாசகம் பெண், பெண்ணினுடைய முன் துவாரத்திலே ஏன்னா அவர் நுழைத்த அந்த பெண் நுழைத்தால் அப்படின்னு சொல்லி முகத்தல் வச்சிருக்கணும். அவ் அது ஹலத்துன்னு சொல்லியே அந்த ஷரஹில் சொல்கிறாங்க. அவ் அது ஹலத் தில் மர்அத்து ஃபீ குபுலிஹா அப்படின்னு சொல்கிறாங்க. அவளுடைய முன் துவாரத்திலே அவர் அவள் நுழைத்தால், ஆணும் பெண்ணுமாக இந்த சட்டத்தை சொல்கிறாரு.
முசன்னிஃப் அவர்கள் தன்னுடைய வாக்கியத்தின் மூலமாக இரு பாலாருக்கும் உள்ள அந்த சட்டத்தை சொல்கிறாங்க. வராஅ மா யப்து இந்தல் கஅததி, கஅதான உட்காருதல், உட்காரும் அந்த நேரத்திலே எந்த உறுப்பு, எந்த கீழ் பித்தட்டு, பித்தத்தினுடைய அடிபாகம் தென்படுமோ அந்த உறுப்புக்கு பின்னால் உள்ள முன்துவாரம், முன்துவாரம் அப்படிதானே இருக்குது. ஆனால் வெளிப்படக்கூடிய அதற்கு பின்னால் உள்ள அவருடைய முன்துவாரத்திலே அவளை விட்டால், பின்துவாரத்தில் விட்டாலும் சரி, அது முன்னாடி அந்த வாசகம் போயிருச்சு. அவ் அல்லது வஸல இலா ஜௌஃபிஹி ஷைஉன் மின் தஅனத்தின் அவ் தவாஇன், இதுலேருந்து ஒரு வாசகம் சொல்றாரு. அல்லது சேர்ந்தால் அவருடைய அந்த நோன்பாளியினுடைய வயிற்றி வயிற்றின் பக்கம் வயிற்றுக்குள் சேர்ந்தால் ஷை ஒன் இப்படிப்பட்ட ஒரு வஸ்து மின் தானத்தின் ஏதாவது தானத்தில் குத்துவதின் மூலமாக, குத்துவதுனா ஊசி குத்துவதின் மூலமாக, அவ் அல்லது தவா இன் அல்லது ஒரு தவாவை, அதாவது தவான மருந்து, மருந்து மருந்திலிருந்து ஒன்று, ஏன்னா ஒன்று ஒரு வஸ்துவு அவருடைய வயிற்றுக்குள் சென்றால், மருத்துவங்கிற அடிப்படையில் மருந்துங்கிற அடிப்படையில் உள்ள முழுங்கினார், அல்லது ம மருந்து செலுத்தப்பட்டது சிரிஞ்சர் வழியாக ஊசி வழியாக என்றால், இதெல்லாம் தொல் இது நோ இது தொழு சாரி நோன்பை முறித்து விடும், நோன்பு பாத்திலாகும் இந்த மாதிரி நடந்தா. பின்னாடி சொல்றார், கடைசியில் சொல்றார், அவு தகைய அல்லது வாந்தி எடுத்தால், வாந்தி எடுத்தால், அவு ஜாம வாய் நிரம்ப வாந்தி எடுக்கிறது, வாந்தி கொஞ்சம் வாந்தி எடுத்தால் அது ஒன்றும் முடியாது. அவு ஜாம அல்லது ஜிமா செய்தால், மனைவியோடு ஜிமா செய்தால், அவு பாஷர ஃபீமா தூனல் ஃபர்ஜி, ஃபர்ஜி தவிர உள்ள அந்த உறுப்புகளிலே நல்ல ஒட்டி உரசினார், தொட்டார், அவர் மனைவியினுடைய உறுப்புகளை தொட்டார், முத்தமிட்டார், கட்டி பிடிச்சார், அதான் பாஷர. பாஷரனா அந்த அந்த தொட்டார், அவரோடு அந்த ம உரா சல்லா சல்ல அந்த மனைவியோடு அவர் சேர்ந்தார். ஆனால் ஃபர்ஜியில் ஜிமா செய்யாமல மேலே உள்ள உறுப்புகளில் தொட்டார், வச்சார். ஃப அன்சல, அதன் மூலமாக அவருக்கு என்ன செஞ்சுச்சு, இன்சால் ஆயிடுச்சு. இன்சால்னா அவருக்கு மணி என்னது அந்த அவருக்கு வெளியாயிருச்சு, விந்து வெளியாயிருச்சு. அன்சலனா விந்து வெளியாகி விட்டது. அவ் அவிஸ்தம்னா அல்லது கை வச்சு என்ன செஞ்சார், நல்லா மறைவான உறுப்பை அவர் கை வச்சு அடித்தார், இஸ்திம்னா செய்தார், கை வைத்து நல்லா ஆட்டுறாரு. அப்படி ஆட்டி ஆட்டுவதினால் அன்சல ஏன்னா விந்து வெளியானது என்று சொன்னால், சட்டத்திற்காக வேண்டி அதை சொல்லித்தான் ஆகணும், அதனால் சொல்கிறோம், இது ஆபாசம் இல்லை. அவ் அல்லது பாலக ஃபி மதுமதத்தின் அவ் இஸ்தின்ஷாக்கின், ஏன்னா ஃபி மதுமதி அவ் இஸ்தின்ஷாக்கி, ஃபி மது மதத்தி அவ் இஸ்தின்ஷாக்கி, ஃபி மதுமதத்தின்னு சொன்னாலும் தப்பு இல்லை. ஏன்னா அது மாதிரி வாய் கொப்பளிப்பதிலே, மூக்குக்கு தண்ணீர் செலுத்துவதிலே, நல்ல தண்ணி ஊற்றி முபாலகானா அதிகமாக தண்ணி ஊற்றி முபாலகா செய்தார், நல்ல தண்ணி ஊற்றி மூக்கு கொப்பளிச்சார், வாயை கொப்பளிச்சார் என்று சொன்னால், நாசிக்கு தண்ணீர் ஊற்றினார், வாய்க்கு தண்ணீர் ஊற்றி வாயை நல்லா என்ன செஞ்சார், கழுகினார், வாயை வாயிலிருந்து நல்லா வாய் கழுகினார் என்று சொன்னால் ஃபனஸல ஜௌஃபஹு, அதில் சில அப்போ தண்ணி ஆகிறது இறங்கியது அவருடைய வயிற்றுக்குள், நோன்பாளியினுடைய வயிற்றுக்குள் இறங்கினால், அவ் அல்லது அவ் அல்லது அஹ்ரஜ ரீகஹு மின் ஃபமிஹி, அவருடைய எச்சை அவர் வெளியாக்கினால், மின் ஃபமிஹி அவருடைய வாயிலிருந்து அவர் வெளியாக்கினால், கமா எப்படி, இதா ஜர்ரல் ஹைத ஃபி ஃபமிஹி ஐந்த ஃபத்திலிஹி ஃபன்ஃபஸல அலைஹி ரீகுஹு சும்ம ரத்தஹு வபலக ரீகஹு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எப்படி கமா அந்த ஒன்றை போல அவருடைய வாயிலிருந்து எச்சை வெளியாக்கினார், ஆனால் துப்பலை, சும்மா வாய்க்குள்ளிருந்து வெளியாக்கினார். எப்படி? இதா ஜர்ரல் ஹை ஹைத்த மின் ஃபி ஃபமிஹி, ஒருவர் அவருடைய வாயிலே நூலை இழுத்தார், இந்த ஃபத்திலிஹி அந்த நூலை திரிக்கும் பொழுது, ஹீயுடைய லமீர் ஹைத், அந்த நூலை திரிக்கும் பொழுது நூலை வாய்க்குள்ளே வச்சு இழுக்கிறாரு, அப்படியே உரு உருட்டி உருட்டி என்ன செய்கிறாரு அவர், இழுத்து இழுத்து அதை நல்லா சுவைப்பதை போல அவர் என்ன செஞ்சார், அவருடைய வாயிலிருந்து எச்ச என்ன செஞ்சார், அப்படியே உள்ளேயே என்ன செய்கிறார், நல்லா வச்சு அப்படியே வாயிலிருந்து அப்படியே சுற்றிக்கிட்டே வர்றார், வாயில வச்சுக்கிட்டே. அப்போ அந்த நேரத்தில் சுற்றி வாய்க்குள்ளேருந்து வெளியாக்குறார், உள்ளே கொண்டு போகிறார். ஃபன் ஃபசல அலைஹி, இப்போ அவரின் மீது வெளிப்பட்டு விட்டால், பிரிந்து விட்டால், ரீகுன் அதாவது அந்த எச்சி என்ன செஞ்சு வெளிப்பட்டு விட்ட, அவர் அவரின் மீது வெளிப்பட்டு விட்டால், அதாவது வெளியாயிருச்சு எச்சி நல்லா, சும்மா ரத்தஹு பிறகு அதை மீண்டும் என்ன செய்கிறார், திரும்ப உள்ளே கொண்டு போகிறார். வ பலஅ ரீகஹு இன்னும் அவருடைய எச்சியை அவர் விழுங்கினார் என்று சொன்னால் நோன்பு முடிந்துவிடும் என்று அதுக்கு பின்னாடியும் சொல்கிறாங்க. அடுத்த வீடியோவில் அதனுடைய அந்த பத்தல சௌமுஹு அது எல்லாத்துக்கும் அந்த அந்த ஜும்லா ஷர்த்தியத்தான அந்த ஜும்லாவுக்கு எல்லாத்துக்கும் ஜவாபியத்தான ஜும்லா இதான். பத்தல சௌமுஹு அவருடைய நோன்பு பாத்திலாக ஆகிவிடும். வஅலைஹில் கலாஉ இன்னும் அவரின் மீது கலா செய்வது அவசியமாக ஆகும். வ இம்சாக்கு பக்கியத்தின் நஹாரி அவ எப்போ நோன்பு வயிற்றுக்குள்ள இந்த மாதிரி போயிருமோ, தண்ணி தவ அறியாமல் அறிஞ்சே போகுது எச்சியின் மூலமாகவோ அதாவது ஏதாவது பொருள் உள்ளே போயிருச்சு என்று சொன்னால் மிச்சமுள்ள எஞ்சியுள்ள அந்த நோன்பினுடைய அந்த காலத்தை அவர் சாப்பிடாமல் தடுத்து கொள்ள வேண்டும் என்று இதோட முடிக்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இதிலிருந்து அவ் பல அரி கஹூலிருந்து நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா படிக்கின்ற இக்கல்வியிலே நல்ல பயனை அல்லாஹ் கொடுப்பானாக. அதன் பிரகாரம் அல்லாஹு தஆலா ரமலானில் ஏரமா வாழ்விலே ஏராளமான ஏராளமான ரமலானை அடைகிற நசீபினை அல்லாஹ் நமக்கு எல்லாம் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.